மனிதருள் புனித ஐனுவாரியுஸ். இவர் பெனவந்தம் நகரின் ஆயராக நியமனம் பெற்றார். அக்காலத்தில் தியோக்ளிசியன் நடத்திய வேத கலகத்தில் கிறிஸ்தவர்களும் குருக்களும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இதை அவர் அறிந்து அவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்லும்படி சிறைசாலைக்கு சென்றார். இதை அறிந்த கொடுங்கோல் மன்னன் இவரை சிறைப்படுத்தி மறையை மறுதலிக்க கட்டாயப்படுத்திய போது இவர் சிறிதும் உடன்படவில்லை. உடனே நெருப்பில் போட்டு சுட்டெரிக்க ஆணையிட்டான். நெருப்பு புதுமையாக இவரை சிறிதும் சுடவில்லை. கொடிய விலங்குகளுக்கு இரையாக போட்டான். அவைகளும் இவருக்கு தீங்கிழைக்கவில்லை. மாறாக நன்கு பழகியவை போல் இவருடையவும் இவருடைய துணைவர்களுடையவும் திருவடிகளை நக்கிக் கொண்டிருந்தன. இவற்றை பார்த்து மனம் திரும்பியவர்கள் பலர். பின்னர் இவரது தலையை வெட்டி கொல்ல கட்டளையிட்டான். இவரது தலையும் இரத்தம் அடங்கிய இரண்டு பளிங்கு குப்பிகளும் இன்று வரையில் நேபிள்ஸ் நகரில் பேராலயத்தில் புனிதமாய் வைக்கப்பட்டுள்ளன. அங்கே ஏராளமான புதுமைகள் நடைபெற்று வருகின்றன. இறுக உறைந்திருக்கும் இவருடைய இரத்தம் அடங்கிய குப்பிகளை இவரது தலையின் அருகே கொண்டு போகும் பொழுது இரத்தம் இளகி கரைந்து சிவப்பு நிறமாகி கொதிப்பது போல் காணப்படும். இந்த புதுமை நிகழ்ச்சி கிபி பதினான்காவது நூற்றாண்டு முதல் இன்று வரை ஆண்டுதோறும் இவரது திருநாளன்று பதினெட்டு தடவைகள் நடந்தேறி வருகிறது. இது நிகழாத போது எல்லாம் அந்நாட்டிற்கு அருகிலுள்ள வெசுவியஸ் எரிமலையினால் மக்கள் பலவிதமான துன்பங்களுக்கு உள்ளாகின்றனர். பாரம்பரிய அடிப்படையில் யுசேஃபியா என்ற பெண் புனிதர் தலை வெட்டப்பட்ட பொழுது தரையில் விழுந்த இரத்தத்தை குப்பி ஒன்றில் சேர்த்ததாக கூறப்படுகிறது. இந்நிகழ்வுக்கு பலவிதமான விளக்கங்கள் தரப்படுகின்றன. இயற்கையில் இது எப்படி இயலும் என்று அறிஞர்கள் புடமிட்டு சோதித்து பார்த்தாலும் அவர்களால் தகுந்த விளக்கம் அளிக்க முடிவதில்லை. ஒரே காரணம், இந்நிகழ்வு இயற்கைக்கு அப்பாற்பட்டது, இறைவன் செயல். புனித ஐனுவாரியூசே, எங்களுக்காக வேண்டிக்